அன்புக்குரியவர்களே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ டிடிஆர் ஒவ்வொருத்தங்கிட்டே வந்து டிக்கெட் செக் பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கு எதிர் சீட்டில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு குழந்தை, மூணு பேர் உட்காந்துட்டாங்க. அந்த டிடிஆர் வந்தார். அந்த குழந்தைய தூக்கி அந்த அம்மா மடியில் உட்கார வச்சுக்கிச்சு பையன். அவர் டிடிஆர் கேட்டார், டிக்கெட் காட்டுங்கன்னு. அவங்க மொபைலில் டிக்கெட் எடுத்திருந்ததை ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேர் மட்டும் இது பண்ணாங்க. அவர் வந்து அந்த பையனை கேட்டார், இந்த பையனுக்கு ஏன் டிக்கெட் எடுக்கலன்னார். என்னங்க அவனுக்கு நாலு வயசு தாங்க ஆகுது, அவனுக்கு எங்கே டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னார். அவர் அந்த பையனை எழுந்து நிற்க சொன்னார். இல்லையே, இந்த பையனை பார்த்தா ஆறு ஏழு வயசு மாதிரி இருக்குது. சரி, அவனுடைய ஆதார் காட்டுங்க அப்படின்னாரு. ஆதார்லாம் நாங்கள் என்னங்க கையில் ஏற்றிக்கிட்டு வர முடியும், நான் தான் சொல்கிறேனே சார் உங்களுக்கு அப்படின்னாரு. உடனே ஒரு டிடிஆர் என்ன சொன்னார், இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் போச்சு. கடைசியாக அவர் டிடிஆர் என்ன கேட்டார் பையன்கிட்ட, அப்பா நீ என்னடா படிக்கிற அப்படின்னாரு. நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் சார்னு போட்டு உடச்சான். அப்புறம் என்ன ஆச்சுங்க, ஃபைன் கட்டுறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஃபைன் கட்டினாருங்க. ஆக அந்த பையன் வந்து அவங்க அப்பாவையே பார்த்துக்கிட்டு நின்னுந்தான். அது எவ்வளோ பெரிய தவறு. இப்படி தாங்க ஒரு அப்பா, இந்த அப்பாவை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு அப்பா ரெண்டு பசங்களோட எக்ஸிபிஷன் போனாருங்க. அது ஒரு பெரிய ட்ரேட் ஃபேர். அங்கே போனப்போ அந்த ட்ரேட் ஃபேரில் என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். அடல்ட்ஸுக்கு நூறுரூவா, பையன் சின்ன குழந்தைங்கன்னா ஃப்ரீ, கொஞ்சம் பத்து வயசுக்குள்ளே இருந்தால் ஐம்பது ரூபா. இவர் என்ன பண்ணார், போயிட்டு நாங்கள் வந்து ரெண்டு அடல்ட்ஸு ரெண்டு டிக்கெட் கொடுங்க, இரநூறுவா, சின்ன பையனுக்கு இன்னும் வயசாகலை, நாலு வயசு தான் ஆகுதுன்னார். உடனே அந்த டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, அவர் கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தார். பார்த்தா பையன் குட்டியாக இருந்தான், பெரிய பையனு. சார், இப்போ நீங்கள் வந்து ரெண்டு அடல்ட்ஸுக்கு டிக்கெட் கேட்குறீங்க இரநூறுவா, உங்கள் பையனை பார்த்தா ஆறு வயசுக்கு கம்மியாக தான் தெரியுது, நீங்கள் வந்து அஞ்சு வயசு ஆகுதுன்னு சொல்லியிருந்தா நான் நம்பி தான் இருக்க போகிறேன், நீங்கள் டிக்கெட் எடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொன்னார். அதுக்கு அப்பா அந்த அப்பா என்ன சொன்னார், சார் என் பையனுக்கு அவனுக்கு ஆறு வயசு ஆகுதுன்னு நல்லா தெரியும், நான் இந்த இடத்துல ஒரு நூறு ரூபாய்க்காக என் பையனுக்கு ஆறு வயசு ஆகலை, நாலு வயசு தான் அப்படின்னு சொன்னால் அது எனக்கு நூறுரூபா கெயின் கொடுக்கும். But at the same time என் பையன் மனசில் என்ன வரும்? அப்பா ஏன் பொய் சொல்கிறாரு, நமக்கு ஆறு வயசு ஆகுது, அப்பா ஏன் நாலு வயசு ஆகுதுன்னு சொன்னார் அப்படின்னு அவன் மனசில் அப்பா ஒரு பொய் சொல்லக்கூடிய ஆள் அப்படின்னு ஒரு தப்பான எண்ணம் உருவாயிடும் இல்லைங்களா? அப்போ எதிர்காலத்தில் அவன் மனசில் என்னை பற்றிய ஒரு image, my father is a liar, எங்கள் அப்பா பணத்துக்காக என்ன பொய் வேணும்னு சொல்லுவார் அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாயிடும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் சார். அதனால் எனக்கு இந்த நூறு ரூபாயை விட என் பிள்ளையினுடைய வாழ்க்கை தான் சார் முக்கியம், நீங்கள் டிக்கெட்டை கொடுங்கன்னு வாங்கிட்டு போனார். இதோட இந்த இன்சிடெண்ட் முடிஞ்சு போச்சுங்க. ஆனால் அது கொடுக்குற பாடம் எவ்வளோ பெரிய பாடம். இந்த உலகத்தில் நல்ல பழக்கங்களோ கெட்ட பழக்கங்களோ பெற்றோர்கிட்ட இருந்து தான் பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்மிட் ஆகுது. இதை ஒவ்வொரு பெற்றோரும் உணர்ந்தால் எல்லா பிள்ளைகளும் மணியான பிள்ளைகளாக இருக்கும். நல்லதோர் பாரதம் உருவாகும். வாழ்க வளமுடன்.